ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, மதுரையில் சரியான வண்டி ஓடுது.
எங்கப்பா?
அம்மா பொறுமை பொறுமை.
அங்க இருக்கு.
இங்க வாங்க வாங்க. அவங்க சரி சார்,
அவன் கார் எடுத்துட்டு பறந்துட்டான்.
கார் போடுறதுக்கா
போலீஸ்காரங்க வந்துட்டாங்க.
போலீஸ் வந்துட்டாங்களா? கடைக்கிட்ட நிற்கிட்டு இருக்கீங்க. இங்கே ஒரே ஒரு கார் எடுத்து தான் உள்ளே வந்திருக்கலாம். ஆ,
என்னென்ன ஆர்டர் போட்டிருக்கீங்க?
என்னென்ன ஆர்டர் பண்ணோம்? இப்போ தான் ஹோட்டல்லே வந்திருக்கோம். நம்ம எந்த ஊர்னா, நம்ம சாய்குடியிலேருந்து வந்து கிருஷ்ணகிரி போயிட்டு இருக்கோம். கிருஷ்ணகிரி தானே போகிறோம். கிருஷ்ணகிரி போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா 12:45 கரெக்டாக.
நேற்று
சின்ன பொடுசுங்கெல்லாம் ரொம்ப பசிக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால கரெக்டாக மதுரை ரூட்டு. அதனால் மதுரையில் ஒரு எங்களுக்கு இந்த பக்கமாக ஒரு பெரிய ஹோட்டலுக்கு வந்திருக்கோம்.
ஹோட்டல்.
மதுரையில் பார்த்தீங்கன்னா என்ன ஃபேமஸ்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆட்டு
என்னது?
என்னது மாமா? என்னது சொல்கிற?
ஆட்டு ஃபேமிலி
எனக்கு தெரிஞ்ச மதுரையில் வந்து பன் பரோட்டா ரொம்ப ஃபேமஸ். பரோட்டா சாப்பிடணும்னு ஆசை மதுரையில். ஃபஸ்ட் டைம் மதுரை சைடு வந்திருக்கேன். இன்னைக்கு பரோட்டாவை ட்ரை பண்ண போகிறோம். நீங்கள் எல்லாம் என்னென்ன ட்ரை பண்ண போகிறோம் நீங்களே வச்சுக்கிறேங்க.
ஆற்றில் உள்ள பார்ட்ஸ் எல்லாத்தையுமே இங்கே தான்.
ஆட்டில் உள்ளதை பூரா பார்ட்ஸ் பூரா வாங்கி கொடுத்துட்டு இவன் அந்த கடையிலே உட்கார வச்சுட்டு போயிட வேண்டியதுதான்.
இப்போ என்னையும் மட்டும் காட்டல. அட அப்பா, நீ தான் வச்சிருக்க.
பைய பை இலைக்கு வலிக்க போகுது.
செல்லு இங்கே வச்சிருக்க.
நல்லா தான்டா நினச்சேன்.
இலையும் சாப்பிட போகிறதா வெறும் வரலையே.
இந்த ஹோட்டலில் ரெஃபர் பண்ணி கூப்பிட்டு வந்திருந்தான் அவன் தான்.
செல்லு ஒன்ட்டே இருக்கு.
இந்த ஹோட்டல் தான் வரணும் அப்படின்னு.
ஆனால் ஃபோன்பே ஜிபே இல்லையா?
ஏன்னா இவங்க வந்து மீன் ஏற்றிட்டு போகும்போது லைனுக்கு போகும்போது அவங்களுக்கு தெரியாத ஹோட்டலே இருக்காது எல்லா மாவட்டத்துலையும். நல்லா சாப்பிட்றவங்க. அதனால் ஆனால் நான் வந்து பார்க்குறேன் ஃபோன்பே, ஜிபே, அதுக்கப்புறம் இந்த கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதோட அதுதான் இருக்குது கையில் காசு இல்லைன்னு சொன்னோமா, அதோட ஓகே அப்படின்ட்டு இலையை கொண்டு போட்டாங்க.
இந்தா, இந்தா.
இலை வந்துருச்சு, ஆனால் சாப்பாடு வரல.
எனக்கு ரெண்டு.
ஆமாம். ஐயோ ஐயோ ஐயோ
நான் தான் ஆர்டர் போட்டேன்.
அண்ணன் தம்பிக்கும் தான். ஏ ஆளுக்கு ஒன்று ஒன்று எடு.
ஐயோ,
எனக்கு ரெண்டு போதும்.
உனக்கு இப்போ சிக்கன் வரும், அதில் வேணுமா இல்லை? ஆளுக்கு ஒன்று ஒன்று எடு.
அம்மா,
அம்மா ரெண்டு சாப்பிட முடியாது, சாப்பிட்டு வாங்கிக்க. அப்போ உனக்கு வேறு வாங்கி தர்றேன்.
சாப்பிட்ருவான்.
கொஞ்சோண்டு போட்டுக்கம்மா, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு. ஐயோம்மா. ஆ போதும் விடுங்க.
பாதி பாதியை தட்டு அவனுக்கு.
இல்லை, ஆ சுடுது.
அம்மா தந்திருப்பாளா? ஆ ஆமாம், உங்களுக்கு வீட்லேயும் நான் தான் உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன், இங்கே வந்தாலும் நான் தான் சர்வ் பண்ணுறேன். சாப்பிடுங்க.
ஏன்னா அங்கிட்டு சாப்பிடவா? இலை இங்கிட்டு வச்சுட்டு அங்கிட்டு தட்டிட்டு நீ திங்க போறியாங்க?
ஏ இதெல்லாம் ஓவராக பண்ணாதீங்க, வேண்டாம், சாப்பிடுங்க. ம்
அவங்க வச்ச சால்னா தான் இந்த மூணு.
அப்படியே நவளுங்க. ஓ இங்கே பாருங்க, கொத்து போகிற நான் மட்டன், சிக்கன், நாட்டுக்கோழி.
மட்டன், சிக்கன், நாட்டுக்கோழி. உனக்கு கிடையாது தம்பி.
பயந்துரும்.
அது மட்டனில் எப்படி சிக்கன் இருக்கும் உனக்கு?
கையை எடுக்க எம்டி. இபிமா பரோட்டா எப்படி இருக்கு?
மட்டனில் எப்படி சிக்கன் இருக்கும் தம்பி?
மதுரையில் பரோட்டா தான் ஃபேமஸ். நல்லா இருக்கா?
எந்த கேளுங்க, பரோட்டா சூப்பராக இருக்கு. நான் ஆளுக்கு நான் அட்டாச் போட்டு சாப்பிட்டேன்.
நீ தின்னுட்ட? ஆமா, இவன் தின்னுட்டான் அவன் பரோட்டாவை.
சின்னப்பா
தின்றுவேன். வேணா பார்க்குறியா?
இங்கே பாருங்க, திருட்டு பூனைய.
சும்மா இருக்க முடியாது.
எடு.
இது அப்பாவுக்கு.
பறக்காத.
பசி ஓவர் எதுவுமே தாங்காது.
இங்கே பாருங்க, பரோட்டாவும் வந்துருச்சு. இங்கே என்னம்மா பண்ணுறிய?
ம்
செல்லக்குடி அம்மாவுக்கு ஒரு லாலிபப்படி தங்க புள்ள. அம்மா நானும் குழந்தைதாம்மா. மதுரை பரோட்டா சாப்பிட்றேன். நல்லா சாஃப்டாக இருக்குது.
சாப்பிட தானே போகிறோம்.
சாஃப்டாக இருக்குன்னு சொல்கிறேன், சாப்பிட தானே போகிறோம்.
சரி, அவன் கரண்ட்
நல்லா சுட சுட இருக்கும். நமக்கு சால்னா வைக்கல.
சிக்கன் சால்னா,
ஏழை உங்கள்கிட்ட
நாட்டுக்கோழி சால்னா,
உங்களுக்கு தான் ஒன்று வந்து காணும்.
வேற எதாவது?
சாப்பிட்டுக்கோ.
pepper chicken chilli chicken Chettinad, pepper chicken chilli chicken Chettinad, garlic gravy, chicken Manchurian, chicken Manchurian gravy.
சரி சார், இதில் எது சிக்கனு எது மட்டனு?
இது மட்டனு, இது வந்து அது சிக்கனு, இது நாட்டுக்கோழி.
மட்டனு, அந்த மஞ்சள் கலர் இருக்க சிக்கனு.
நாட்டுக்கோழி மட்டன் குழம்பு பக்கம் ட்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஊற்றும் போதே டெம்ட் ஆகுது எனக்கு நெசமாவே.
மூணு முக்குக்கு மூணு ஊற்றிக்குங்க.
ஆஹா, அது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும்.
நான் டேஸ்ட்
ஃபஸ்ட்டு மட்டனும் அடுத்து
அம்மா அம்மா வாழ்க்கையிலேயே வீடியோ எடுத்துக்கிட்டே சாப்பிட்ற ஒரு வீடியோ.
இது என்னது?
மட்டன், நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி குழம்பு.
நிறுத்துவா.
இது மட்டனை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமாம்மா. சரி, இது தெரிஞ்ச மதுரையிலே கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ப்பா.
மதுரை கல்யாணம் பண்ண போறியா?
மதுரையிலேயே ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கலாமே.
சம்மரில் போடுவாங்க மாப்பிள்ளை, இப்பவும் ஒன்றும் இல்லை, ரெடியாக இருக்குது.
ஒரு கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைகிட்ட பேசுகிற மாதிரி பேசுனீங்கன்னா மூணு சால்னாமே ஒன்றுக்கு ஒன்று குறைச்சல் இல்லை. உனக்கு எப்படா இருக்கு?
வேறு ரெண்டு போதும், ஒன்று போதுமா?
மாமா
இது தாண்டா வெளியே வர்றாங்க, அங்கே போகணும் இங்கே போகணும்.
இங்க பாருங்க, எங்கேயாவது கூட்டு போனா பொண்டாட்டி பிள்ளைங்க சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்படணும்.
ம்.
இப்படி கண்ணு வைக்க கூடாது. நீங்களே சொல்லுங்கம்மா, என்னைக்கா இப்படி சாப்பிடுவேன் நான் வந்து போய் ரெண்டு பட்டம் தான் வாங்கிருக்கேன். எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து காசு மிச்சம் பிடிக்கும்.
இதான்
வெங்காயம்.
இது மூணு பத்தம் வாங்கிட்டான். ஒரு நிமிஷத்துல காலி பண்ணிட்டான்.
ஏம்மா எப்படி இருக்கு ரைஸு தின்ட்டே புள்ள? வி கொத்து பரோட்டா எப்படி இருக்கு? சொங்கி அது மட்டும் சொங்கி மாதிரி அங்கே உட்காந்துருக்கு.
ம்.
ம்.
என்னாத்தா?
ஏன் தெரியுமாம்மா, அவன் மூத்த மகன்ல உங்களை மாதிரியே இருப்பான்.
ம்.
அதனால தான் அப்படி இருக்கான்.
இளைய மகன்.
நீங்கள் சின்ன பிள்ளையில ஃபோட்டோ பார்த்தா அவனை மாதிரி தான் ஒரு மாதிரி எங்கே மாதிரியே போய் டவுசர் பிடிச்சி நின்றீங்க.
ம்.
ஏன் சின்ன பிள்ளை ஃபோட்டோ பார்க்கவா அப்படியே
ஊழ முக்க உடைச்சிட்டு தொப்பையை தெளிக்கிட்டு தெரிஞ்ச.
அப்பயே ஆம்பளை பிள்ளை மாதிரி அப்படி கெத்தாக இருப்பேன்.
ஆ, சரியான கத்தா இருப்பேன். எனக்கு ஒரு பரோட்டா எடு. சரி, இப்போ இவளுக்கு பரோட்டா தின்னதில் எனக்கு எச்சூரிச்சு.
அம்மா மாமா இங்கே பாருங்க, கொண்டாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நான் இருக்கேன்.
எடுக்கிற.
சும்மா ரைஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், நம்மளுக்கு எச்சி ஊற வச்சுட்டாங்க.
மாமா சொன்னதுக்கு தகுந்தாப்புல இருக்கும் பாருங்க. உண்மையாகவே டேஸ்ட் அருமையாக இருக்குது. மதுரைக்காரவங்களாம் நல்லா காரஞ்சாரமாக சாப்பிடுவாங்களா, அந்த மாதிரி சூப்பராக இருக்குது.
சாப்பிடு.
பரப்பியா.
மதுரையில் காரஞ்சாரமாக தான் கேட்க சீனியாக கிடைக்கும். இங்கே பாருங்க,
சிக்கன் மஞ்சூரியனா.
பற்றி என்ன வாங்கிட்டேன்.
சிக்கன் மஞ்சூரியன் ஆர்டர் போட்டான் அந்த வந்தேன்
இந்த ஹோட்டலில் எல்லாமே நல்லா இருக்கு, காலி பண்ணிடு.
மாமா. இது அடுத்து
மாதவன் ஃபோன் அடிப்பான்.
அண்ணா சால்னா கொண்டு வாங்க.
இந்தோ இந்தோ இந்தோ.
ஆ அந்த சால்னா கொண்டு வாங்க.
எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும் மாமா.
ரெண்டாவது பிளேட்டையும் காலி.
என்னம்மா
கூட்டு வந்ததுக்கு ஒருத்தா
நல்லா காரம் சாரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
தென் மாவட்டங்கள் எல்லாமே வந்து காரசாரமாக சாப்பிட்ற ஆட்கள் தான்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ம்
ஹரிதாசே, அது ஒரு ரொம்ப நாள் உள்ள வெறியை இப்போ தீர்த்துரு.
ஏன்னா ஏதாவது வேலை ஏதாவது இந்த இப்போ லாஸ்ட்டாக கடை ஓப்பனிங் ஏதாவது பண்ணணும்னா திருட்டு புண்ணா ஏதாவது அந்த மாதிரி போகணுன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
நானும் நாலு பத்தா.
ஹரிதாசை மட்டும் வீட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா வீடு தனியாக இருக்கனால வீட்டில் ஒரு ஆம்பளை துணை வேணும்னு. இவர் அதோட காலை அழுகுவார். மாமா விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? அவங்க அண்ணன் மேல உள்ள கோவத்தை பூரா எங்கள் மேலே மறுநாள் காட்டுவான். சொல்கிற என்ன வேணா பண்ணுவானு. கடைக்கு போச்சோன்னா நச நசன்னு வருவான். ஏதாவது வேலை இருக்குன்னா நச நசன்னு வருவான். உடனே சொல்லிடுவான் எனக்கு உடம்பு முடியல குஜு குஜுன்னு வருதுன்னு சொல்லுவான். என்ன
எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான்.
என்ன
நேற்று பார்த்து சில்வண்டே இந்த இப்படி ஆசைப்படும் போது இவன் பாவம் தானே.
என்னடா சாப்பிட்டியா இல்லையா?
ஆ போதுமா?
பாதி சாப்பிட்ருக்காப்புல.
அவன் கொத்து பரோட்டா வச்சுட்டான்.
பரவாயில்ல, 2 பரோட்டா ஆனாலும் 3 சால்னா கொடுக்காங்க பத்தியா?
கொண்டா.
என்னம்மா
பரோட்டாவை ஏற்றிட்டு ரைஸ் எடுத்துன்னு இருக்குதா?
நான் சாப்பிட்டு முடிச்சுட்டேன்.
எங்க உங்க மனசாட்சியோட சொல்லுங்க மாமா, நான் தான் எல்லா பரோட்டையும் சாப்பிட்டேன்.
கடவுளை.
ஃபினிஷ்ட். சாப்பிட்டு முடிச்சு.
அதான் ஏன் எல்லாம் ஃபினிஷ்டு. இங்கே ரெண்டாவது ரவுண்டு. இங்கே எத்தனை ரவுண்டுன்னுமே தெரிலப்பா. ஏன்னா
மாமா யாருங்க மாமா இவெல்லாம்?
என்னது?
ஐஸ்கிரீம் ஏங்க நரிதாஸ் குழந்த மாதிரியா இவித்தியை வாங்கினாங்க, அதோட இவனும் வாங்கி வச்சிருக்கான்.
நானே குழந்தையா நாங்களா சாப்பிடக்கூடாதா?
மதுரை ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இதான் நாங்கள் சாப்பிட்ட ஹோட்டலு. அதுக்கப்புறம் அப்படியே அந்த வேலை கிருஷ்ணகிரி போகிறோம். எத்தனை மணிக்கு போவோம்னு தெரியாது. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு.
எங்களுக்கே தெரியாது, நமக்கே தெரியாது.
நமக்கே தெரியாது, அது உண்மை. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. யாரெல்லாம் மதுரைக்காரவங்க யாராவது இருந்தீங்கன்னா ஹாய் சொல்லிட்டு போயிருங்க. பாய்.